வந்தே மாதரம். நொய்மையற்ற சிந்தையாய் வா வா வா, நோய்களற்ற உடலினாய் வா வா வா, தெய்வ சாபம் நீங்கவே நங்கள் சீர் தேசம் மீது தோன்றுவாய் வா வா வா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் கமலா ராமசாமி அம்மா, முத்துசாமி ஐயா, ரத்னவேல் ஐயா, வெங்கட்ராம் ஐயா ஆகும். கமலா ராமசாமி அம்மாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சிராப்பள்ளி ஆகும். இவர் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெறுகிறார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இவர் கைது செய்யப்படுகிறார். அத்தருணத்தில் இவர் கர்ப்பமாக இருந்திருக்கிறார். அதன் பொருட்டு இவருக்கு ஆதரவாக தேசம் முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுகிறது. அதனால் இவர் ஏப்ரல் மாதம் விடுதலை செய்யப்படுகிறார். இவருக்கும் இவரின் கணவருக்கும் தியாகிகளுக்கான ஓய்வூதியம் வழங்கப்பட்ட பொழுது நாங்கள் இருவரும் எங்கள் கடமையை மட்டுமே செய்திருக்கிறோம் என்று கூறி ஓய்வூதியத்தை வாங்க மறுத்து விடுகிறார்கள். ஜூன் ஒன்பது இவரின் நினைவு தினமாகும். முத்துசாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூராகும். அவருக்கு பத்து வயது இருக்கும் பொழுது அவரது குடும்பம் மலேசியாவிற்கு குடிபெயர்ந்தது. மலேசியாவில் வாழ்ந்து வந்த பொழுது நேதாஜி அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் தம்மை இணைத்துக் கொள்கிறார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரில் பங்கு பெறுகிறார். அதற்காக பத்து மாதங்கள் சிறை தண்டனை பெறுகிறார். ஜூன் பத்து அவரின் நினைவு தினமாகும். ரத்னவேல் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சிராப்பள்ளியாகும். இவர் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். ஜூன் பத்து இவரின் நினைவு தினமாகும். வெங்கட்ராம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சிராப்பள்ளி முசிறியாகும். இவர் தேசியவாதியாகவும் அரசாங்க பணியிலும் இவர் பணியாற்றியிருக்கிறார். அரசாங்கத்தில் மின்னணு பொறியியல் வல்லுநராக இவர் பணியாற்றியிருக்கிறார். மேட்டூர் அணை திட்டத்தில் இவர் மின்னணு பொறியியல் வல்லுநராக பணியாற்றியிருக்கிறார். இவர் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். ராஜாஜி அவர்களின் அந்நியர்களுக்கு எதிரான போராட்டத்திற்கு நிதியையும் இவர் வழங்கியிருக்கிறார். இவர் தேசபக்தராக பயணித்த காரணத்திற்காக இவரின் அரசாங்க பணியானது பறிக்கப்படுகிறது. ஜூன் பதினாலு இவர் அவதரித்த தினமாகும். தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.